ஏன் புத்தகங்கள் ஒரு மனிதனுக்கு தேவை? முதலாவதாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். புத்தகங்கள் தான் நமக்கு உண்மையான தோழர்கள். புத்தகங்கள் நம்மை தேநீர் பருக அழைப்பதில்லை. புத்தகங்கள் நம்மிடம் கடன் கேட்பதில்லை. புத்தகங்கள் நம்மிடம் கோபித்துக் கொள்வதில்லை. புத்தகங்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பதில்லை. புத்தகங்கள் இரவு 12 மணிக்கு நமக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதில்லை. புத்தகங்கள் எதையுமே செய்யாமல் இனிய தோழனாக இருக்கின்றன. மாக்சிம் கார்கி வழித்துணை என்கின்ற அற்புதமான சிறுகதையை எழுதியிருக்கிறார். அந்த சிறுகதையில் ஒருவன் கப்பலிலே வேலை செய்கிற சக இளைஞனை ஒரு நண்பனாக பாவித்து அவன் மீது கருணை காட்டுவான். யாராலும் சீண்டப்படாத, அனைவராலும் அருவருக்கப்படுகிற ஒருவனை பரிவோடு நடத்தி தன் உணவில் பாதியை அவனுக்கு கொடுத்து அவனை போஷித்துக் கொண்டே இருப்பான். ஒரு நாள் அவன் அந்த இளைஞன் தங்குகிற ஊர் வரும். நான் இந்த ஊருக்கு போய் என் பெற்றோரை பார்த்து விட்டு வருகிறேன் என்று கப்பலிலிருந்து இறங்குவான். இவரும் அவனோடு செல்லலாம் என்று இறங்குவார். கொஞ்சம் இங்கே இருங்கள், நான் உள்ளே போய் பார்த்து விட்டு வருகிறேன் என்று ஒரு சந்தியிலே புகுந்து அவன் போவான். அதற்கு பிறகு அவனை காணவே காணோம். இவரை நட்டாற்றிலே விட்டுவிட்டு செல்வான். அப்போது மாக்சிம் கார்கி எழுதுகிறார், பல நூட்களில் கிடைக்காத அனுபவத்தை இவன் எனக்கு ஒரே ஒரு நாள் கற்றுக் கொடுத்து விட்டார் என்று. ஆனால் புத்தகங்கள் வழித்துணையாக வரும். நீங்கள் எங்கே சென்றாலும், எந்த பிரயாணத்திற்கு சென்றாலும் ஒரு புத்தகத்தை மட்டும் உங்கள் பெட்டியிலே வைத்து சென்றால் அது உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும். பல நேரங்களில் அது உங்களுக்கு பலவற்றை கற்றுத் தருவதாக இருக்கும். புத்தகங்கள் உங்கள் தனிமையை போக்கும். தனியாக இருக்கிற போது பலருக்கும் மனம் பேசிக்கொண்டே இருக்கும். எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒருவர் புதன்கிழமையானால் மௌன விரதம் இருப்பார், பேசவே மாட்டார். ஆனால் வீட்டிலே இருப்பவர்களை அழைத்து சைகைகளால் சொல்வார். அது வேண்டும் இது வேண்டும் என்று அவர் சைகைகளால் சொல்லுகிற போது அவர்களுக்கு புரிந்து கொள்வதில் குழப்பம் ஏற்படும். அதுவா இதுவா என்று அவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இவர் இல்லை இல்லை என்று கோபமாக அது இது என்று சைகைகளால் பேசிக் கொண்டிருப்பார். அந்த நாள் முடிகிற போது அவர் மௌனமாக இருப்பார். அந்த வீட்டில் இருப்பவர்கள் எல்லோரும் அதிகம் பேசி தொலைப்பார்கள். இதுவா மௌனமாக இருப்பது? ஆனால் தனிமையாக இருக்கிற ஒரு மனிதனுக்கு ஒரு புத்தகம் மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். அவன் வாசித்துக் கொண்டே இருக்கலாம். அவனுடைய அயற்சியை போக்குகிறது. இங்கே சுனில் கிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள், புனைவுகளை படிக்கிற போது, நீங்கள் அயர்ந்து இருக்கிற போது ஒரு நல்ல சிறுகதை உங்களுக்கு நம்பிக்கையை தரும், ஒரு வெளிச்சத்தை தரும், உங்களுக்கு ஒரு புதிய பார்வையை தரும். நீங்கள் அதை வாசித்து முடித்தவுடனேயே உற்சாகத்தை அடைந்து விடுவீர்கள். மாக்சிம் கார்கி எழுதியிருப்பார், ஒரு கடல் பறவை என்று. அந்த கடல் பறவையை நீங்கள் படித்தால் எப்பேற்பட்ட அயற்சியையும் தாண்டி வானத்திலே நீங்கள் வலம் வர வேண்டும் என்கின்ற பெரிய எண்ணத்தை அது ஏற்படுத்தும். கலீல் கிப்ரானுடைய தீர்க்க தரிசனத்தை படித்தால் நாம் வாழ்கிற வாழ்க்கை உண்மையானது என்கிற எண்ணம் ஏற்படும். நம்மை நாமே மேம்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தை அந்த நூல் ஏற்படுத்தும். இப்படி எண்ணற்ற புத்தகங்கள் நம்முடைய அயற்சியை போக்கும், ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகின்ற நூல்கள். ஒரு நல்ல நூலை நீங்கள் படித்து முடித்தால் அன்று இரவு முழுவதும் அதையே நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். அது ஒரு சிறுகதையாக இருக்கலாம், ஒரு நாவலாக இருக்கலாம், ஒரு கவிதையாக இருக்கலாம். ஒரே ஒரு கவிதையின் வரி உங்களை உசுப்பி விடுவதாக இருக்கலாம். நகுலன் ஒரு கவிதை எழுதியிருப்பார், என்னை பார்க்க வந்தார் தன்னை பார் என்று சொல்லி சென்றார் என்று. நம்மை பார்க்க சிலர் வருவார்கள், அவர்களை பற்றி பிரஸ்தாபித்துக் கொண்டு செல்வார்களே ஒழிய நம்மை எதுவும் விசாரிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களை பற்றிய ஒரு கவிதை. புத்துணர்ச்சி தருகிற இலக்கியங்கள் இருக்கின்றன. அடுத்ததாக இலக்கியங்களையும் புத்தகங்களையும் நீங்கள் படிக்கிற போது அது உங்களுக்கு ஒரு விஞ்ஞான பார்வையை தரும். பல கருத்துகள் ஒரு காலத்தில் கற்பனைகளாக ஏற்பட்டன. அவை விஞ்ஞான புதினம் என்று அழைக்கப்பட்டன. ஆனால் அந்த விஞ்ஞான புதினங்கள் நாளடைவில் விஞ்ஞானிகளால் நடைமுறைப்படுத்துவது உண்டு. ஏனென்றால் மனம் என்பது எப்போதுமே சாத்தியக்கூறிலிருந்து சாத்தியமற்றத்திற்கு செல்வதாக இருக்க வேண்டும். சாத்தியக்கூறிலிருந்து சாத்தியத்திற்கே செல்கிற மனம் இருந்தால் எதையும் செய்ய முடியாது. உங்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டை சொல்கிறேன். சீனர்கள் தான் காகிதத்தை கண்டுபிடித்தார்கள், அச்சை கண்டுபிடித்தார்கள், வெடிகுண்டை கண்டுபிடித்தார்கள், அவர்கள்தான் காம்பஸையும் கண்டுபிடித்தார்கள். ஆனால் அவர்கள் ஏன் கணனியை கண்டுபிடிக்கவில்லை, கைபேசியை கண்டுபிடிக்கவில்லை, திரைப்படத்தை கண்டுபிடிக்கவில்லை, தொலைபேசியை கண்டுபிடிக்கவில்லை? ஏனென்றால் சீன மனம் என்பது சாத்தியத்திலிருந்து சாத்தியத்திற்கு செல்வது. ஆனால் இவற்றையெல்லாம் உருவாக்க வேண்டுமென்றால் சாத்தியத்திலிருந்து சாத்தியம் இல்லாததற்கு செல்ல வேண்டும். அதை தருவதுதான் அறிவியல் பயணம். அந்த அறிவியல் பார்வையை தருகிறது புத்தகங்கள். அது கைப்பிடித்து நம்மை புத்தாக்கத்திற்கு அழைத்து செல்லும். ஒரு அறிவியல் புதினத்தை நீங்கள் படித்து விட்டால் அது கைப்பிடித்து நம்மை புத்தாக்கத்திற்கு அழைத்து செல்லும். இதை நான் ஏன் செய்யக்கூடாது என்கிற எண்ணம் நமக்கு ஏற்படும். மூளையிலே புதிய நரம்பணுக்களை அது உண்டாக்கும். அது நமக்கு படைப்பாக்க திறனை தரும். அது பெட்டிக்கு வெளியே நம்மை சிந்திக்க செய்யும். ஸ்டோலன் ஃபோக்கஸ் என்கிற ஒரு புத்தகம், ஜொஹான் ஹாரி எழுதிய புத்தகம். நம்முடைய கவனம் இப்போது திருடப்படுகிறது. யார் நம்முடைய கவனத்தை திருடுவது என்பதுதான் இன்று காணொலியிலே நடக்கிற மிகப்பெரிய போட்டி. நீ திருடுவதா, நான் திருடுவதா? நம்முடைய கவனத்தை எல்லோரும் எப்படியாவது திருடிக் கொள்ளலாம் என்று பார்க்கிறார்கள். அந்த கவனத்தை எப்படி குறைப்பது? ஒரு சிறந்த புத்தகத்தை நீங்கள் வாசிக்கிற போது ஒருபோதும் கவனம் திரும்பாது. அதனால்தான் அந்த காலத்திலே வாசிக்கிற போது சாப்பிட்டு கொண்டே வாசிக்கின்ற பழக்கம் இருந்தது. நான் பார்த்திருக்கிறேன், தெருவிலே நடந்து போய் கொண்டிருப்பார்கள், அவர்கள் புத்தகத்தை விரித்து வாசித்துக் கொண்டே போவதை நான் பார்த்திருக்கிறேன். சில நேரங்களில் உணவை கூட மறுத்துவிட்டு வாசித்தவர்கள் இருக்கிறார்கள். காரணம், அது நம்மை புதிய உலகத்திற்கு அழைத்து செல்வதாக இருக்கிறது. அதன் காரணமாக அது பெட்டிக்கு வெளியே, இங்கே பர்வீன் சுல்தான் அவர்கள் பேசினார்கள். லேட்ரல் திங்கிங் என்கிற ஒரு பதத்தை அவர்கள் பயன்படுத்தினார்கள். இந்த லேட்ரல் திங்கிங் என்பதை எட்வர்ட் டி பானோ என்பவர் தான் முதல் முதலில் அறிமுகப்படுத்தினார். அவர் சொன்னார், எதையுமே நேர்கோட்டு சிந்தனையிலே நீங்கள் சிந்தித்தால் அதன் மூலம் விடை காண முடியாது.
பல பிரச்சனைகளுக்கு பெட்டிக்கு வெளியே இருந்து நீங்கள் சிந்திக்க வேண்டும், அப்போதுதான் அதற்கான தீர்வை அடைய முடியும் என்று அவர் சொன்னார். இவற்றையெல்லாம் வாசிப்பதன் மூலமாகத்தான் ஒருவர் அடைய முடியும். வாசிப்பதன் மூலம் ஒருவர் பரிவை கற்றுக்கொள்ள முடியும். ஒரு தத்துவத்தை நீங்கள் காட்சிப்படுத்துகிற போது அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துவீர்கள். ஒரு தத்துவம் இருக்கிறது, அதை நீங்கள் கருணை என்று பார்த்தால் அது கருணையாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த கருணைக்கு ஒரு பாத்திரத்தை நீங்கள் கொடுத்தால், கோபத்திற்கு ஒரு பாத்திரத்தை கொடுத்தால், அப்போது நீங்கள் அதை முழுமையாக அடைய முடியும். அதனால்தான் ஜான் புன்யன் என்பவர் ரட்சண்ய யாத்திரியம் என்கிற நூலில் பொறாமை ஒரு பாத்திரம், அன்பு ஒரு பாத்திரம், கருணை ஒரு பாத்திரம், கோபம் ஒரு பாத்திரம், இப்படி ஒவ்வொன்றையும் ஒரு பாத்திரமாக ஆக்கினார். இதை நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் வடித்த பல சிறுகதைகளிலும் நாவல்களிலும் கருணையை ஒரு பாத்திரமாக ஆக்கினார்கள். உதாரணமாக மகாபாரதத்தில் எடுத்துக்கொண்டால் துரியோதனன் பொறாமைக்கான ஒரு பாத்திரமாக படைக்கப்பட்டிருக்கிறான், காமத்திற்கான ஒரு பாத்திரமாக சிலர் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், கருணைக்கான பாத்திரமாக சில பேர் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் வாசிக்கிற போதுதான் நாம் கருணையாக இருக்க வேண்டும், நான் அன்பாக இருக்க வேண்டும், நாம் பெருந்தன்மையாக இருக்க வேண்டும் என்று. அம்மா நான் இருக்கிறேன் என்கிற ஜெயகாந்தனுடைய கதையை நீங்கள் படித்து விட்டால் அதற்கு பிறகு எந்த தொழுநோயாளியை பார்த்தாலும் உங்கள் இதயத்தில் கருணை மட்டும்தான் ஊறும் என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். படிப்பதனால் உங்களுடைய பதற்றம் குறையும். நீங்கள் பதற்றப்படுகிறவர்களாக இருந்தால் நிறைய கதைகளை படித்தால் அதிலே வருகிற கதாபாத்திரங்களை பாருங்கள், எத்தனை சோகங்களை அவர்கள் தாங்கிக் கொண்டு இந்த உலகத்திலே வாழ்கிறார்கள். மகத்தான மனிதர்களுடைய சுயசரித குறிப்புகளை படியுங்கள், அவர்கள் எத்தனை வேதனைகளை எல்லாம் தாண்டி வந்திருக்கிறார்கள். நீங்கள் தாஸ்தோவஸ்கியின் வாழ்க்கையை படித்தால் அவருடைய கதைகளை விட அவை சுவாரஸ்யமானவை. அவர் தனிமை சிறையிலே இருந்து மனத்திலேயே தன்னுடைய கதைகளை எல்லாம் எழுதிவிட்டவர். அப்படிப்பட்ட மகத்தான மனிதர்களுடைய வாழ்க்கை சரிதங்களை படித்தால், அவர்கள் பட்ட இன்னல்களை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் சாதாரணமாக வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம், சமயத்தில் உங்கள் கைபேசி பணிபுரியவில்லை என்றால் ஏற்படுகின்ற பதற்றத்தில் இருந்தெல்லாம் நீங்கள் விடுபட்டு விடலாம். மூளையிலே புதிய புதிய நரம்பணுக்களை கொடுப்பது வாசிப்பதுதான். ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள். 80 வயதான இருவரை ஒப்பிட்டிருக்கிறார்கள். 80 வயதாகி யாரெல்லாம் வாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் எழுதுகிறார்களோ, யாரெல்லாம் இப்படி இலக்கிய கூட்டங்களுக்கு செல்லுகிறார்களோ, அவர்கள் மூளையில் புது புது நரம்பணுக்கள் வருகின்றன. அவர்கள் மூளை இளமையாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு வயதாகலாம், அது பிரச்சனை அல்ல. மூளைக்கு வயதாக கூடாது. மூளை இளமையாக இருந்தால்தான் நினைவாற்றல் தெளிவாக இருக்கும். அப்போதுதான் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வராது. அப்போதுதான் அல்சைமர் வராது, பார்க்கின்சன்ஸ் வராது, டிமென்ஷியா வராது. இவையெல்லாம் வராமல் இருக்க வேண்டும் என்றால் வாசிப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே பலரும் பலவிதமாக வாசித்தவர்கள் இருக்கிறார்கள். அற்புதமாக வாசித்த பலரை நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. தினமும் புத்தகத்தை படித்து குறிப்புகள் எழுதி கடிதங்கள் எழுதுவதை தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டிருந்தார் காந்தியடிகள். பண்டிட் jawaharlal nehru தொடர்ந்து வாசித்தவர். சிறையிலே இருந்தபோது கூட நூல்களை எல்லாம் எழுதியவர் அவர். தொடர்ந்து அவர் வாசித்துக் கொண்டே இருந்தார். நாம் கார்ல் மார்க்ஸை பற்றி படிக்கிறோம், ஏங்கல்ஸை பற்றி படிக்கிறோம். அவர்களெல்லாம் படித்து கொண்டே இருந்தார்கள். ஓராண்டு சிறைவாசத்தை அனுபவித்த லெனின் எழுதுகிறார், இந்த ஓராண்டிலே நான் படித்ததைப் போல உலக என்னுடைய வாழ்க்கையிலே உலகத்தை பற்றி அதிகமாக புத்தகங்களை நான் வாசித்ததில்லை என்று. அவர் எழுதியதே அத்தனை நூல்கள். அவர் ஒன்றும் ஒரு எழுத்தாளர் அல்ல, அவர் ஒரு புரட்சியாளர். புரட்சியாளராக இருந்து அவர் எழுதுகிறார் என்றால் அவர் வாசித்தது அதற்கு ஒரு காரணமாக இருந்தது. பேரறிஞர் அண்ணா மார்க்கஸ் அரிலஸ் பற்றி ரோமாபுரி ராணிகள் என்கிற புத்தகத்திலே எழுதுகிறார். போர்க்களத்திலே நின்றிருக்கிறான் மார்க்கஸ் அரிலோஸ், மாபெரும் வீரன், ரோமாபுரியின் வீரனாக இருந்த அந்த மன்னன் தன்னுடைய பாசறைக்கு வந்ததும் வாளை உரையிலே போட்டதும் புத்தகத்தை விரித்து படிப்பான். அத்தனை ஆர்வம் உள்ளவனாக மார்க்கஸ் அரிலஸ் இருந்தான் என்று. அதனால்தான் மெடிடேஷன்ஸ் என்கிற அற்புதமான நூலை மார்க்கஸ் அரிலஸ் படைத்து கொடுக்க முடிந்தது என்பதை நாம் உணர முடிகிறது. அதை போலத்தான் லிங்கன், abraham lincoln அழியாத காதலை புத்தகங்களின் மீது வைத்திருந்தார். இரவல் வாங்கி கொண்டு வந்த புத்தகத்தை படித்துவிட்டு அவர் சன்னலிலே வைக்கிறார், மழையிலே நனைந்து விடுகிறது. இரவல் வாங்கிய புத்தகத்தை எப்படி கொடுப்பது என்பதற்காக விறகு வெட்டி பணம் சம்பாதித்து புதிய புத்தகத்தை வாங்கி கொண்டு போய் கொடுத்தார் என்பதை ஆபிரகாம் லிங்கனுடைய வாழ்க்கையிலே படிக்க முடிகிறது. தினமும் ஒரு புத்தகத்தையாவது படித்துவிட்டுத்தான் நான் தூங்குவேன் என்கின்ற வைராகியத்தோடு திறந்தவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்த ரூஸ்வெல்ட். சிறை வாழ்க்கையில் நான் 27 ஆண்டுகள் கழித்தாலும் அதை படிப்பதற்காக செலவழித்து என்னுடைய வாழ்க்கையை செறிவாக்கி கொண்டேன். இந்த 27 ஆண்டுகளை 270 ஆண்டுகள் வாழ்ந்த திருப்தியை நான் சிறைவாசத்தில் படிப்பதனால் அடைந்தேன் என்று மண்டலே சொன்னார். கென்னடி வேகமாக வாசிப்பதிலே வல்லவராக இருந்தார். பில்கேட்ஸ் தொடர்ந்து வாசிப்பதில் இன்றும் ஈடுபட்டு கொண்டிருப்பவர். elon musk ஒரு நாளைக்கு 2-3 புத்தகங்கள் வாசிக்கின்ற திறனை பெற்றிருந்தார். ராணி எலிசபெத், முதலாம் ராணி எலிசபெத்தை பற்றி சொல்கிறேன். அவர் கலைகளின் காதலர், 4-5 மொழிகளை கற்றவர். அவருக்கு லத்தீனம் தெரியும், அவருக்கு கிரேக்கம் தெரியும், அவருக்கு பிரெஞ்சு மொழி தெரியும். அவர் நிறைய வாசித்துக் கொண்டே இருப்பார். அதனால்தான் அவர் ஆண்டபோதுதான் இங்கிலாந்திலே கலைகளுக்கான ஒரு பொற்காலம் தொடங்கியது. அந்த காலத்தில் தான் நிறைய நாடகங்கள் எழுதப்பட்டன. அப்போதுதான் ஷேக்ஸ்பியர் தன்னுடைய நாடகங்களை எல்லாம் எழுதினார். தன்னுடைய மிட் சம்மர் நைட்ஸ் ட்ரீம் என்கிற அந்த நாடகத்தில் fair Vestal throned by the west என்று அவர் குறிப்பிடுவது முதலாம் ராணி எலிசபெத்தை தான். ஃபேரி குவீன் என்கின்ற அந்த அற்புதமான நூலை எட்மண்ட் ஸ்பென்சர் எழுதியதும் முதலாம் ராணி எலிசபெத்தை குறித்துத்தான் என்பதை பார்க்க வேண்டும். மில்டன் பார்வை பறிபோன போதும் மகத்தான காவியங்களை எழுதினார். அவருக்கு கண் தெரியாது, ஆனால் அப்போதுதான் அவர் இழந்த சொர்க்கத்தையும் மீண்ட சொர்க்கத்தையும் எழுதினார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதுகிற அந்த டாக்டர் ஜான்சன் அவர்கள் குறிப்பிடுகிறார். சுயமாக படித்து யாரிடமும் போகாமலேயே தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டவர்கள் ஒன்று. ஃப்ரெட்ரிக் டக்ளஸ் போன்றவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான். அதை போலத்தான் பெஞ்சமின் பிராங்க்லின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர் சுயமாக படித்து அறிவை பெற்றவர். அவர்தான் மின்னலை எதிர்கொள்வதற்கான சாதனத்தை கண்டுபிடித்தார். பெஞ்சமின் பிராங்க்லின் விடைபெறுகிறார். அவருடைய இடத்திற்கு தாமஸ் ஜெஃபர்சன் வருகிறார். வந்தவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், பெஞ்சமின் பிராங்க்லினுக்கு பதிலியாக இங்கே தாமஸ் ஜெஃபர்சன் வந்திருக்கிறார் என்று. அதற்கு தாமஸ் ஜெஃபர்சன் சொல்கிறார், யாரும் பெஞ்சமின் பிராங்க்லினுக்கு பதிலியாக இருக்க முடியாது, அவருக்கு அடுத்ததாக நான் வந்திருக்கிறேன் என்று வேண்டுமானாலும் சொல்லுங்கள். அவ்வளவு பெரிய அறிவாளியன். இப்படி உலகத்திலே எண்ணற்றோர் படிப்பதையில் கவனத்தை செலுத்தி தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் படிப்பது மட்டுமே போதுமா? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் தேவைப்படுகிறது என்பதை thiruvalluvar சொல்லுகிறார். நிறைய படித்திருந்தாலும் இந்த உலகத்தின் இயல்புக்கு ஏற்ப யார் ஒருவர் வாழத் தெரியவில்லையோ, இந்த உலகத்திலிருந்து விலகி இருக்கிறார்களோ, அவர்கள் ஒருபோதும் அறிவுடையவர்களாக கருதப்பட மாட்டார்கள் என்று thiruvalluvar சொன்னார். ஏனென்றால் நாம் இந்த உலகத்திலே தான் இருக்க வேண்டும். தாமரை இலையின் தண்ணீரை போல இருக்கலாம், ஆனால் உலகத்தை விட்டு வெளியே சென்று விட முடியாது. நீங்கள் எந்த சீர்திருத்தத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த உலகத்திலே வாழ்ந்து, இந்த சமுதாயத்திலே வாழ்ந்து அவர்களோடு கலந்துதான் அந்த சீர்திருத்தத்தை நீங்கள் செய்ய முடியும். அப்போதுதான் உங்கள் அறிவு பயன்படும் என்றார். அதே வள்ளுவர் தான் சொன்னார், மிகச்சிறந்த அறிவு என்பது என்ன என்றால், நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலையானது என்றால் பல உயிர்களுக்கும் நீங்கள் அன்பை செலுத்துவது, பகுத்துண்டு தருவது என்று குறிப்பிட்டார். சரி, படித்திருக்கிறார். ஜெயகாந்தன் எப்போதுமே சொல்வார், அவர் நிறைய படித்திருக்கிறார் என்றால் சரி சாப்பிட்டு கொண்டே இருந்தால் போதாமா, ஜீரணம் செய்ய வேண்டாமா என்று. படித்துக் கொண்டே இருந்தால் போதாது, அந்த படிப்பையும் அறிவையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தாவிட்டால் என்ன? அதனால் தான் thiruvalluvar சொல்லுகிறார், நிறைய கற்றிருப்பார்கள், ஆனால் ஒரு அவையிலே எளிமையாக எல்லோருக்கும் புரியும்படி சொல்ல முடியவில்லை என்றால் அவர்கள் பெற்ற கல்வியால் என்ன பயன்? அது வாசமில்லாத மலர்கள் பூத்து குலுங்குவதைப் போல என்று குறிப்பிடுகிறார். thiruvalluvar இன்னொன்றையும் சொல்லுகிறார், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் கற்றிருக்கலாம், ஆனால் இறுதியில் உங்களிடம் இருக்கிற உண்மை அறிவு தான் முக்கியம். உங்களுக்குள் ஒரு உண்மை அறிவு ஒளிர்ந்து கொண்டிருக்கிறதே. அதனால்தான் வள்ளலார் குறிப்பிட்டார், அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே என்று சொன்னார். அந்த அணு அன்பில் தான் அந்த ஒளி இருக்கிறது. எனவே நீங்கள் எவ்வளவு படித்திருந்தாலும் உங்களுக்கான சுய புத்தி இருக்க வேண்டும், சுய சிந்தனை வேண்டும், சுய ஆய்வு வேண்டும் என்று thiruvalluvar தெரிவுபடுத்துகிறார். எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒரு பணக்கார பெண் கடைவீதிக்கு சென்றார். ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட ஓர் உணவை ஒரு டின்னிலே வாங்கி கொண்டு வந்தார். அவருடைய வேலையாளும் கூட வந்தான். அவர் அந்த டின்னை எப்படி திறப்பது என்பதற்காக கொடுத்தப்பட்ட அந்த அறிவுரைகளை எல்லாம் அவர் படித்து கொண்டிருந்தார். அதற்குள் அவன் ஏதோ செய்தான், அதை திறந்து விட்டான். அவன் படித்ததே இல்லை. அவன் திறந்ததும் அந்த பெண்மணி கேட்டார், எப்படி நீ அதற்குள் திறந்தாய்? நான் இவற்றையெல்லாம் படித்து முடிப்பதற்குள் நீ திறந்து விட்டாயே என்று. அதற்கு அவன் சொன்னான், நாங்கள் படிக்காதவர்கள், மூளையைத்தானே பயன்படுத்த வேண்டும், உங்களைப் போல அல்ல என்று. சில நேரங்களில் நம் உண்மை அறிவு என்பது முக்கியம் என்பதை உணர வேண்டும். படித்தால் மட்டும் போதாது, அனாலிசிஸ் வேண்டும், சிந்தசிஸ் வேண்டும், இரண்டையும் பொருத்தி பார்க்கிற தன்மை வேண்டும். ஒரு சின்ன சம்பவம். ஒரு மாபெரும் அறிஞர், அவர் தன்னுடைய காலணியை பழுது பார்ப்பதற்காக ஒருவர் செருப்பு தொழிலாளியிடம் சென்றார். அவரிடம் அதை விட்டார். உடனே கேட்டார், எவ்வளவு நேரமாகும்? நிறைய நேரமாகும். சரி, நான் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டுமே, ஒரு மணி நேரத்திற்குள் நீ கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது, இதில் அதிக வேலை இருக்கிறது, 4 மணி நேரமாகும். அப்போது நான் எப்படி வெறுங்காலுடன் செல்வது? இந்த செருப்பை போட்டுக்கொள்ளுங்கள் என்று இன்னொரு செருப்பை கொடுத்தார். வேறொருவர் செருப்பை நான் எப்படி அணிவது? வேறொருவர் கருத்துக்களை அல்லவா இங்கே நீங்கள் தூக்கி கொண்டு அலைகிறீர்கள், தலையிலே ஏற்றிக் கொள்கிறீர்கள், காலிலே போட்டால் என்ன தப்பு என்று அந்த செருப்பு தொழிலாளி சொன்னான். எனவே உண்மை அறிவு மிகுவது என்பது முக்கியம். எப்போதுமே படித்துக்கொண்டு புத்தகங்களை மட்டுமே சார்ந்திருக்கிறவர்கள் நடைமுறை வாழ்க்கையை அறிய மாட்டார்கள். அவர்களை கொண்டு போய் ஒரு புது நகரத்தில் விட்டால் யாரிடமாவது விசாரித்து செல்ல மாட்டார்கள். அவர்களுக்கு அதற்கான அச்சம் ஏற்படும். அவர்களால் அதை உடனடியாக நடைமுறைப்படுத்த முடியாது. முன்பின் அறியாதவர்களை சந்தித்தால் புன்னகையோடு பேச மாட்டார்கள், பழக மாட்டார்கள், நடுங்குவார்கள். சில நேரங்களில் அவர்கள் சுருங்குவார்கள். அவர்கள் குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். தற்குறிகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவர்கள் எல்லாவற்றையுமே எளிமைப்படுத்த நினைப்பார்கள். தகவல் தொடர்பிலே எப்போதுமே அவர்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. வெறுமனே படித்துக்கொண்டு சிந்தனை செய்யாமல் இருக்கிற மனிதர்கள் இந்த உலகத்தோடு தொடர்பு வைத்துக் கொள்வதற்கு விருப்பம் இல்லாமல் இருப்பார்கள். அதனால்தான் ஜே கிருஷ்ணமூர்த்தி சொன்னார், நீ படித்தது எல்லாம் இறந்த காலத்தை சார்ந்தது, உன் அறிவு என்பது இறந்த காலம். நாலேஜ் is past என்று சொன்னார். இன்டெலிஜென்ஸ் is present என்று சொன்னார். இந்த நொடியில் இங்கே யாரெல்லாம் இருக்கிறீர்களோ நீங்கள் எல்லாம் நுண்ணறிவோடு இருக்கிறீர்கள். நேற்றைய சிந்தனையோடு இருந்தால் நீங்கள் அறிவோடு இருக்கிறீர்கள், நுண்ணறிவோடு இல்லை. அதனால் தான் அவர் சொன்னார், எப்போதுமே நீங்கள் இந்த நிகழ்காலத்தில் இருப்பதற்கு பழகிக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்காலத்தில் இருந்தால்தான் நீங்கள் நுண்ணறிவோடு இருக்கிறீர்கள். எனவே படித்தது என்பது இறந்த காலத்தைச் சேர்ந்தது, சிந்திப்பது என்பது நிகழ்காலத்தைச் சேர்ந்தது. படித்ததை வைத்துக்கொண்டு சிந்திக்கிற போதுதான் ஒருவன் நிகழ்காலத்தில் இருக்கிறான், நுண்ணறிவிலே இருக்கிறான். ஒருவர் மேடையிலே முழங்கினார், யாரையும் மேற்கோள் காட்டுகிறவன் முட்டாள் என்று சியாங்கோ பியாங்கோ கூறியிருக்கிறார் என்று. இவர் சொல்வதே மேற்கோள், இவரே சியாங்கோ போகாவை மேற்கோள் காட்டுகிறார். அப்படி சில பேர் எப்போதுமே அடுத்தவர்கள் தோள்களிலேயே சாய்ந்து கொண்டிருப்பார்கள். அதனால் எந்தவித பயனும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பல நேரங்களில் படிப்பது என்பது தரவுகள். அந்த தரவுகளை மட்டும் வைத்துக் கொண்டு வாழ முடியாது. அந்த தரவுகளை நாம் தகவல்களாக மாற்ற வேண்டும். அந்த தகவல்களை அறிவாக மாற்ற வேண்டும். அந்த அறிவை நாம் செயல்படுத்துகிற போதுதான் அது ஞானமாக ஆகும். வெறும் தகவல்களை வைத்துக்கொண்டு அவற்றை மட்டுமே படித்து நாம் TS. Eliot அவர்கள் கூறியதைப் போல, எங்கே அந்த அறிவு தகவல்களால் நிரம்பியது, எங்கே அந்த ஞானம் வெறும் அறிவால் நிரம்பியது என்று கேட்பதைப் போல இருந்து விடாமல் அவற்றை வாழ்க்கையோடு தொடர்பு படுத்த வேண்டும். நீங்கள் எதை படித்தாலும் சரி, ஒரு கவிதையை படித்தாலும் சரி, ஒரு கதையை படித்தாலும் சரி, ஒரு வாழ்க்கை வரலாற்றை படித்தாலும் சரி, நீங்கள் சரித்திரத்தை படிக்கலாம், நீங்கள் உலகப் போரை பற்றி படிக்கலாம், நீங்கள் ஹானிபால் நடத்திய அந்த போர், ரோமாபுரியை எதிர்த்து நடத்திய போர்களை பற்றி படிக்கலாம். அவற்றையெல்லாம் படிக்கிற போது உங்கள் வாழ்க்கையோடு அதை தொடர்பு படுத்தி படியுங்கள். இன்றிருக்கிற உலகத்தோடு தொடர்பு படுத்தி படியுங்கள். அப்போதுதான் அந்த தரவு ஒரு அறிவாக மாறி ஞானமாக மாறும். அது உங்கள் வாழ்க்கையிலே ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா என்று சிந்தித்து பாருங்கள். அப்போது அது ஞானமாக மாறும். சில நேரங்களில் கொள்கைகளுக்காக மட்டும் வாழ முடியாது. கொள்கைகளால் மட்டுமே ஒருவன் வாழ்ந்து விட முடியாது. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு தவளை ஒரு ஆந்தையை சந்தித்தது. ஆந்தை என்றால் எப்போதுமே புத்திசாலி. அதனால் ஆந்தையிடம் தவளை சொன்னது, நான் தினமும் நிறைய சிரமப்படுகிறேன், பின்னங்கால்கள் நீளமாக இருக்கின்றன, முன்னங்கால் சின்னதாக இருக்கிறது. உடனே ஆந்தை சொன்னது, அனைத்து கால்களையும் ஒரே அளவில் செய்துவிட்டால் உனக்கு பிரச்சனையே இல்லை. எப்படி செய்வது? அதை நான் சொல்ல முடியாது, நான் கொள்கை முடிவுகள் தான் எடுப்பேன், செயல்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை என்று. அதை போல இருப்பதை பார்க்கலாம். நீங்கள் ஒரு புத்தகத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள், மெக்கார்மக் என்பவர் எழுதியிருக்கிறது. அவர் எழுதியது what they don't teach you at Harvard Business School என்று. எல்லாவற்றையுமே ஹார்வர்டிலே இருக்கிற அந்த மேலாண்மை பள்ளியிலே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட முடியாது. சிலவற்றை நீங்கள் களத்திலே பார்க்க வேண்டும். உதாரணமாக ஒரு ஓட்டுநர் இருக்கிறார் என்றால் அவர் பயிற்சி பெற்று அதற்கு பிறகு ஒரு உரிமத்தை பெற்றுவிட்டால் அவர் ஓட்டுநர் ஆகிவிட முடியாது. ஏனென்றால் அவர் பயிற்சி பெற்ற வாகனம் வேறு, ஓட்டப்போகிற வாகனம் வேண்டு. அவர் பயிற்சி பெறுகிற போது இருந்த போக்குவரத்து வேறு, இப்போது இருக்கிற போக்குவரத்து வேறு. அவர் ஓட்டுகிற வாகனம் மட்டும் முக்கியம் அல்ல, அவருடைய மனநிலையும் முக்கியம். இவற்றையெல்லாம் பார்க்கிற போது ஒருவர் வாழ்க்கையில் வீதியில் தான் கற்றுக்கொள்வது அதிகமாக இருக்கிறது. எனவே புத்தகங்களில் கற்றுக்கொண்டதை வீதியிலே நடைமுறைப்படுத்துகிற போதுதான் அது கொள்கையை அமல்படுத்துவதாக இருக்கும். இல்லாவிட்டால் அது ஏட்டுச் சுரைக்காயின் பொய் விதைகளாகவே இருந்துவிடும் என்பதை நாம் உணர்வோம். குஷ்வந்த் சிங் தன்னுடைய நகைச்சுவை புத்தகங்களில் ஒன்றை எழுதியிருப்பார். டெல்லியிலே ஒரு சர்தார்ஜியை சந்தித்திருக்கிறார்கள். 70 வயதானவர். அவர் டாக்ஸி ஓட்டுகிறார். அவரிடம் பயணம் செய்த ஒருவர் கேட்கிறார், உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள்? இருக்கிறார்களே, 3 பேர் இருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள்? முதலாம் அவன் பொறியாளராக இருக்கிறான், இரண்டாம் அவன் வழக்கறிஞராக இருக்கிறான், மூன்றாம் அவன் ஒரு கம்பெனியிலே அலுவலராக இருக்கிறான். சரி, அப்போது ஏன் நீங்கள் இந்த வண்டியை ஓட்டுகிறீர்கள்? மாதா மாதம் அவர்களுக்கு பற்றாத பணத்தை நான் தானே அனுப்புகிறேன் என்று அவர் பதில் சொன்னார். ஒருவன் வெறுமனே படித்து அந்த படிப்பை மட்டுமே வைத்துக்கொண்டு தன்னுடைய படிப்பறிவை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருந்தால், ஒரு கழுதையின் மீது புத்தகங்களை எல்லாம் ஏற்றி அனுப்பினால் அது எப்படி நிலையில், எந்த நிலையில் அந்த கழுதை இருக்குமோ அதை போலத்தான் இருக்கும் என்பதை நான் படித்திருக்கிறேன். ஆகவே கல்வி என்பதோ படிப்பு என்பதோ வாழ்க்கைக்கான முக்கியமான ஒன்று. தாகூருடைய வாழ்க்கையிலே ஒரு சம்பவம் நடந்தது. அவர் மெய்ஞானத்தை பற்றி எழுதிவிட்டார், கீதாஞ்சலியை எழுதிவிட்டார், எல்லாவற்றையும் எழுதிவிட்டு அவர் மிகுந்த உற்சாகத்தில் இருக்கிற போது வயதான ஒருவர் அவர் கதவை வந்து தட்டினார். அழைத்தார், நீ இந்த கீதாஞ்சலி எல்லாம் எழுதியிருக்கிறாயே, உண்மையிலேயே நீ உணர்ந்து எழுதினாயா? உன்னை பார்த்தால் அப்படி தெரியவில்லையே, உனக்கு மெய்ஞானம் உண்மையிலேயே கிடைத்ததா என்றெல்லாம் கேட்டார். தாகூருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் அந்த மனிதர் தாகூரை சகல நேரமும் துரத்தி கொண்டிருந்தார். தாகூர் ஏதோ எழுதிவிட்டார், ஆனால் அதை உணர்ந்ததாக தாகூராலேயே சொல்ல முடியவில்லை. இப்படியே இருக்கிற போது இரவும் பகலும் அந்த மனிதர் வந்து கதவை தட்டுகிற போது தாகூருக்கே ஒரு நாள் சலிப்பு ஏற்பட்டு விட்டது. உண்மையிலேயே நான் எழுதியது என்னுடைய அனுபவத்தில் விளையவில்லை என்று அவர் சிந்திக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் அதிகாலையில் சூரிய வெளிச்சம் உதயத்தில் அவர் வெளியே பார்க்கிறார். மழை தண்ணீர் தேங்கி இருக்கிறது. அந்த வெளிச்சம் பிரதிபலிக்கிறது. அப்போது அவர் அதை மட்டும் பார்க்கிறார். அவருடைய மனம் உதிர்ந்து போகிறது. இப்போது தாகூர் இரண்டாக இல்லை, பார்க்கிறவராகவும் பார்ப்பதாகவும் இல்லை, வெறும் காட்சி மட்டுமே தாகூராக இருக்கிறது. அந்த நொடியில் அவரிடம் ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது.
சிறிது நேரத்தில் அந்த வயதானவர் வந்தார். தாகூரை தேடினார், தாகூரை பார்த்தார், தாகூருடைய விழிகளை பார்த்துவிட்டு சொன்னார், இப்போது உணர்ந்திருக்கிறாய், நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று சென்று விட்டார். மனத்தை உதிர்க்க வேண்டிய நேரங்களில் நாம் மனத்தை உதிர்க்க வேண்டும். ஒரு பரிவை எப்படி வாசிப்பது ஏற்படுத்த வேண்டும். ஒரு பரிவை ஏற்படுத்தாவிட்டால் வாசிப்பினால் பயனில்லை. ஒரு சின்ன குறும்படம் மலையாளத்திலே வந்ததை பார்த்தேன். அந்த குறும்படத்தின் பெயர் மீல்ஸ் ரெடி. நாம் பல நேரங்களில் சாலையோர உணவகங்களை கடந்து போவோம், அங்கே சாப்பிடவும் செல்வோம். அங்கே யாராவது ஒருவர் சீருடையை போட்டுக்கொண்டு தொப்பியை அணிந்து கொண்டு ஒரு கொடியை வைத்து நம்மை சாப்பிட வாருங்கள், சாப்பிட வாருங்கள் என்று அழைப்பார். நாம் பல நேரங்களில் அவர்களை பற்றி சிந்தித்ததில்லை. அப்படி ஒரு மனிதர், வயதானவர், அவர் கொடியை வைத்து அசைக்கிறார். மதியத்தில் வெயிலில் அவருக்கு வியர்வை வழிகிறது. ஒன்றிரண்டு பேர் வருகிறார்கள், சாப்பிடுகிறார்கள். ஒரு நாள் ஒரு சின்ன குழந்தை ஒரு மிட்டாயை அவர் கையில் கொடுத்து விட்டு போகிறது. அதை பொக்கிஷம் போல தன்னுடைய பையிலே வைத்துக் கொள்கிறார். இளைஞர்கள் தண்ணீரை தூக்கி எறிகிறார்கள். அந்த தண்ணீர் குப்பியை எடுக்கிறார். 2 சொட்டு தண்ணீர் மட்டும் இருக்கிறது. தாகத்திற்கு அவர் அதை பயன்படுத்திக் கொள்கிறார். இருண்டு விடுகிறது. கொடியை வைத்து விடுகிறார். சீருடைகளை கழற்றி விடுகிறார். சொந்த உடையிலே போய் அந்த உணவகத்தின் உரிமையாளர் முன்பு நிற்கிறார். அவர் ஒரு உணவுப் பொட்டலத்தை தூக்கி போடுகிறார். வீட்டுக்கு வருகிறார். அவருக்காக காத்து கொண்டிருக்கிறார் வயதான அவருடைய மனைவி. இருவரும் அந்த பொட்டலத்தை பிரிக்கிறார்கள். அந்த பொட்டலத்தை பிரித்து பாதி பாதி உணவை இருவரும் மகிழ்ச்சியோடு உண்கிறார்கள். பூனை ஒன்று வருகிறது. அதற்கும் கொஞ்சம் வைத்துவிட்டு அவர்கள் மகிழ்ச்சியாக உண்டு முடிக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த மிட்டாயை எடுக்கிறார். காக்கா கடி கடித்து மனைவிக்கும் கொடுக்கிறார். குறும்படம் முடிந்துவிட்டது. இந்த குறும்படத்தை நான் பார்த்த பிறகு எந்த சாலையோர உணவகத்திற்கு சென்றாலும் அங்கே காத்து கொண்டிருக்கின்ற அந்த வயதான மனிதனுக்கு ஏதேனும் பணம் கொடுக்காமல் வந்ததே இல்லை என்பதுதான் என்னிடம் நிகழ்த்திய மாற்றம். எனவே புத்தக புழுவாக மட்டுமில்லாமல் புத்தகங்களை நேசிப்போம், புத்தகங்களை வாசிப்போம், புத்தகங்களை யோசிப்போம், புத்தகங்களை செயல்படுப்போம். மானுட ஜன்மத்தை மேம்படுத்துவதற்கு நாம் அனைவரும் ஒரு சிறு துளியாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.